மதுரை மாநகராட்சியில் 180 கோடி வருவாய் இழப்பு நடைபெற்றது குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் அதிமுக மாமன்ற கவுன்சிலர்கள் மதுரை மாநகராட்சி ஆணையாளரை சந்தித்து புகார் மனு கொடுத்தனர்.
மதுரையில் 100 மாநகராட்சி வார்டுகளில் மொத்தம் சுமார் 3,60,000 கட்டடங்கள் இருக்கிறது. வணிக கட்டடங்கள், குடியிருப்பு கட்டடங்கள், தியேட்டர் மற்றும் இதர அரசு அலுவலகங்கள் உள்ளன. இதற்கு மாநகராட்சி ABC என 3 கேட்டகரியில் வரி விதிக்கிறது. ஆண்டுக்கு மாநகராட்சிக்கு அரசு துறை இல்லாமல் 275 கோடிக்கு மேல் வருவாய் வருகிறது. வணிக கட்டடங்களும் உண்டான வரியை விதிக்காமல் குடியிருப்பு வரியை விதிக்கிறார்கள். இது மாநகராட்சி நிர்வாகத்தால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இது குறித்து அதிமுக கவுன்சிலர்கள் முறையிட்ட போது நடவடிக்கை எடுக்கப்படும் என அன்றைய மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ்குமார் கூறியிருக்கிறார். 150 கோடிக்கு மேல் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதில் திமுகவினர் அதிகம், 8 பேர் இதில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மதுரை மாநகராட்சி வருவாய் இழப்பு முறைகேட்டில் ஈடுபட்ட அனைத்து அதிகாரிகளையும் கைது செய்ய வேண்டும் என அதிமுக கோரிக்கை விடுக்கிறது. உயர் அதிகாரிகளின் பாஸ்வேர்டு எப்படி திருடப்படும் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆணையாளர், உதவி ஆணையாளர், பில் கலெக்டர், வருவாய் உதவி ஆணையாளர் அவர்களின் பாஸ்வேர்டு திருடப்பட்டு இருக்கிறது. மதுரை மாநகராட்சியில் உள்ள 5 மண்டலங்களில் மாநகராட்சி மண்டல தலைவர்கள் பெண்களாக இருப்பதால் அவரது கணவர்கள் அதிகாரிகளை மிரட்டுகிறார்கள். சாதாரண மக்கள் வீடு கட்ட முயற்சி செய்தால் அதிகாரிகள் கவுன்சிலர்களோடு இணைந்து மக்களை மிரட்டி லஞ்சம் கேட்கிறார்கள். வரி விதிப்பு முறைகேட்டில் கைது செய்யப்பட்ட அதிகாரிகளை காப்பாற்றுவதற்கு ஆளுங்கட்சி நிர்வாகிகள் உதவி செய்கிறார்கள். 200 கோடி உங்கள் பண்ணை வீட்டில் திருடு போய்விட்டதே என்ற கேள்விக்கு என்னை வைத்து ஓட்டுவது அப்புறம் பார்த்து கொள்ளுங்கள், மாநகராட்சி ஊழல்தான் முக்கியம், மிகப்பெரிய சம்பவம் நடந்துள்ளது, இதை கொண்டு வருவதற்கு விளக்கம் கேட்கிறீர்களா என செல்லூர் ராஜு பேசினார்.
விவகாரத்தில் தொடர்புடைய மண்டல தலைவர் அதிகாரிகளை காப்பாற்றுவதற்கு ஆளுங்கட்சியில் சில முயற்சிகள் நடப்பதாக தெரிகிறது. மாநகராட்சி நிர்வாகம் வருவாய் இல்லாமல் நிதி நெருக்கடியில் மக்களுக்கான அடிப்படை வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்ற முடியாமல் இருக்கிற சூழ்நிலையில் இது போன்ற முறைகேடுகளை நிச்சயமாக அரசும் சரி யாருமே பொறுத்து கொள்ள முடியாது. வாக்களித்த மக்களும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்போ முதலமைச்சர் சமீபத்தில் வந்தாங்க, மதுரைக்கு வந்தாங்க. நம்முடைய பந்தக்குடி வாய்க்கால் வந்து இந்த மாதிரி மூடப்பட்டதை அறிந்து உடனடியாக எடுக்க சொல்லி அந்த பந்தக்குடி வாய்க்காலை சீரமைக்கிற 86 கோடி ரூபாய் உடனடியாக அறிவித்தாங்க. அதுக்கான நிதியையும் இந்த மாநகராட்சி இதுவரைக்கும் ஒதுக்கலை. அதுக்கான என்ன நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரு முதலமைச்சர் சொன்னதுக்கே நடவடிக்கை எடுக்காத அந்த மாநகராட்சி நிர்வாகம் இன்னைக்கு இந்த மாதிரி மிகப்பெரிய அளவுக்கு முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்காங்க. இது மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இயக்கம், மாவட்ட நிர்வாகத்துடைய வேண்டுகோள். பொதுச் செயலாளர் அதை தான் சொல்லிட்டு வந்தார். எங்கள் மாமன்ற குழுவினுடைய கோரிக்கையும் அதுதான். எனவே நீதி கிடைக்கும் வரை நாங்கள் நிச்சயமாக விடமாட்டோம். ஒன்று நீதிமன்றம் செல்வோம், நீதிமன்றத்துக்கும் செல்வோம், மக்களிடத்தில் மக்கள் மன்றத்துக்கும் சென்று, மக்கள் மன்றம் தான் பெரிது, மக்கள் மன்றத்துக்கு சென்று இது மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் நிச்சயமாக போர்க்குரல் எடுப்போம். ஏற்கனவே